ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து நேத்திக்கு வந்து நம்ம வந்து ஒரு நிஃப்டியோட ஸ்பாட்டில் வந்து ஒரு அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நேற்றுல ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இந்த லெவல்ஸ், இந்த சோன் வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஹைக்கும் சாரி இந்த லோக்கும் இந்த ஹைக்கும் வந்து நம்ம வந்து ஒரு ஃபிப் வச்சோம். ஸோ அந்த ஃபிப் வைக்கும்போது அப்போ மார்க்கெட் வந்து கீழே ஃபர்தராக அப்போ வந்து இந்த ட்ரெண்ட் லைன் ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே நமக்கு மார்க்கெட் க்ளோஸ் கொடுத்துச்சுன்னா அப்போ ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து நமக்கு இதுவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். நேற்றுக்கே வந்து இப்படி தான். அதாவது என்னென்னா, இந்த க்ளோசிங் ப்ரைஸுக்கும் இந்த க்ளோசிங் ப்ரைஸுக்கும் பார்த்தா, ஸோ இதுக்கு முதல் நாள், அதாவது இதுக்கு முதல் நாளுடைய க்ளோசிங் ப்ரைஸுக்கும் நேற்றுக்குள்ள க்ளோசிங் ப்ரைஸுக்கும் பார்த்தா கொஞ்சம் ப்ரீவியஸ் டேஸோட க்ளோசிங் வந்து கொஞ்சம் இன்னும் கம் அதிகமாக தான் இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ ஆனால் என்ன ஒரு இதுன்னா, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே ப்ரைஸ் க்ளோஸ் கொடுத்துருக்கு. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு உள்ளே தான் க்ளோஸ் கொடுத்துருந்தாலும் ட்ரெண்ட் லைனுக்கு கீழே க்ளோஸ் கொடுத்துருக்குது. ஒன் டே டைம் ஃப்ரேமில் க்ளோஸ் கொடுத்துருக்கிறதுனால அப்போ இந்த இந்த ஜோன் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக கரெக்டாக இந்த ஜோனை வந்து டச் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஒரு நிக்கி. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இப்போ நமக்கு முக்கியமாக இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில விஷயங்கள் நம்ம வந்து இதில் நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஓஏ அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். ஸோ ஓஏ எப்படி பார்க்குறத பார்ப்போம்னா, இப்போ வந்து இங்கே நமக்கு இது வந்து ஸ்பாட் க்ளோஸ் ப்ரைஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏடிஎம் அப்படின்னா. ஸோ இதிலேருந்து ஒரு நூறு பாயிண்ட் நம்ம கீழேயும், இதுலேருந்து நூறு பாயிண்ட் சாரி நூறு பாயிண்ட் மேலேயும் நூறு பாயிண்ட் கீழேயும் பார்ப்போம். ஸோ இப்போ ஐ அறநூறு ஐநூறும் பார்ப்போம். ஸோ நானூறு பார்ப்போம், அறநூறு பார்ப்போம். ஸோ இந்த ரேஞ்சில் பார்க்கும்போது இப்போ நமக்கு விவாப் அப்படின்னா என்னென்னா, வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று உண்டு இல்லையா? ஸோ அதேமாதிரி ஓஏல ஒரு ஆவரேஜ் உண்டு. ஸோ அதோட கால்குலேஷன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ஓஏவோட லெவல் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து ஒரு இதுதான். ஸோ நம்ம வந்து எதுவுமே வந்து ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்குறோம். ஸோ இது வருங்கிறது நம்ம வந்து கட்டாயம் கிடையாது. ஓகேவா? ஓகே, பார்த்துட்டு ஸோ நாளைக்கான மார்க்கெட்டுக்கு என்ன அப்படிங்கிறது நம்ம அதையும் பார்த்துடலாம். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி மார்க்கெட் நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் எல்லாம் வந்து எப்படி நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்சைட் பாசிபிலிட்டி உள்ள மார்க்க லைனில் நம்ம வந்து ஒரு கொடுத்துருந்தோம். ஸோ இந்த தொண்ணூத்தோரு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே போச்சுன்னா அந்த ப்ரீமியம் வந்து அப்சைடில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி ரிவர்சல் பாயிண்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருந்தோம் அப்சைடில். அதே மாதிரி மேலே இன்னொரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா ஒன்று இருக்கும். டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயும் கீழே வந்து இருபத்தி ஏழு ரூபாயும் நம்ம கொடுத்துருந்தோம். இதான் ப்ரீமியமோட ஒரு ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மார்க்கெட் கரெக்டாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்த ப்ரீமியம் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அங்கே நமக்கு வந்து கரெக்டாக ஓப்பன் ஆனது இந்த நூற்றி ஐம்பதில் ஓப்பன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இது வந்து இந்த ஐம்பது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸில் கரெக்டாக ரெண்டும் வந்து கரெக்டாக ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ப்ரீமியமும் கரெக்டான லெவலில் ஓப்பன் ஆகி எது எங்கே எப்படி ரிவர்சல் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கால் வந்து இங்கேருந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே வருது, புட்டு வந்து கரெக்டாக சப்போர்ட் எடுத்து மேலே வருது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி ப்ரீவியஸில் நம்ம கொடுத்துருந்த இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆச்சு. ஓகேவா? ஸோ எப்படி ஒர்க் ஆச்சுன்னு பார்த்தோம். ஸோ இப்போ நாளைக்கான லெவல் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தோம். ஓகே, ஸோ நாளைக்கான ஒரு அதான் அப்சைட் போகக்கூடிய வாய்ப்புகள் உள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு லெவல். ஸோ அந்த அறுபத்தெட்டு ரூபாய்க்கு மேலே அப்சைட்டில் போகுது வாய்ப்பு, அறுபத்தெட்டு ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் நிற்கி அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்கு மேலே போகும்போது நூற்றி முப்பது அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். அடுத்து வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த ப்ரீமியமோட லெவல், அதாவது என்னைக்கு நம்ம இன்னைக்கு ஸ்பாட்டோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து twenty five thousand four hundred five three. So ஓகேவா, ஃபிஃப்டி த்ரீல நமக்கு இன்னைக்கு க்ளோசிங் நடந்திருக்கு. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நேற்றுக்கு அதே மாதிரி தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஏன்னா வந்து கொஞ்சம் ஒரு சில காரணங்கள்னால அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து அதே இப்போ நேற்றுக்குள்ள ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி ஐநூறு அப்படிங்கிறது தான். இதில் இன்னொரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஆவரேஜ் ஓஏ அப்படின்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, ஆவரேஜ் ஓஏ அப்படிங்கிறது வந்து ஸோ இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி பதினேழு. ஸோ அப்போ இருபத்தஞ்சி ஐநூற்றி பதினேழு இந்த ஸ்பாட்டோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து இருபத்தி நா இருபத்தஞ்சி நானூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இப்போ ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் நமக்கு எவ்வளோ வருது பாருங்கள், நாற்பத்தேழு கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்து ஒரு அறுபது பாயிண்ட்டுக்கு மேலே நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட கரெக்டான இது சொல்லணும் அப்படின்னா நமக்கு பார்த்துருவோம், அதையும் பார்த்துருவோம். ஒரே நிமிஷம். இருபத்தஞ்சி ஐநூற்றி பதினேழு மைனஸ் இருபத்தஞ்சி நானூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ அறுபத்தி நாலு பாயிண்ட் வந்து எக்ஸாக்டாக வந்து இந்த ஓஏவோட டிஃப்ரெண்ட் இருக்குது, ஓஏக்கும் ஸ்பாட்டோட க்ளோசிங் ப்ரைஸ்க்கும். ஸோ அப்போ இதோட மீனிங்ஸ் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஸ்பாட் ப்ரைஸ்க்கும் இந்த ஆவரேஜ் ஓஏ ப்ரைஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஆவரேஜ் ஓஏ ப்ரைஸ்க்கும் இப்போ ஆவரேஜ் ஓஏ ப்ரைஸ் வந்து ஸ்பாட் ப்ரைஸோட கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், என்ன என்ன இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ மார்க்கெட் வந்து ஒரு அப்சைடுக்கான ஒரு ரேஞ்சில் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே இந்த ஓஏவுடைய ஆவரேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஓஏ ஆவரேஜுக்கு கீழே ஸ்பாட் ப்ரைஸ் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து செல்லிங்கில் தான் இந்த மார்க்கெட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து இந்த கால்குலேஷன். ஓகேவா? ஸோ இந்த ஓஏ கால்குலேஷனுங்கிறது இது வந்து ஒரு இதுதான். ஸோ இது நீங்கள் வந்து இது இது வச்சு நீங்கள் வந்து எதுவும் வந்து ட்ரேடிங் எடுத்தோம் வச்சோம் அப்படின்லாம் இருக்காதீங்க. நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுறோம், இப்படிலாம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இதில். நீங்கள் பார்க்குற நோக்கம் வந்து ஒரு கல்வி நோக்கத்துக்காக மட்டுமே பாருங்கள், ஒரு அறிவு ஒரு நாலேஜ் ஷேர் மட்டுமே பா பாருங்கள். ஏன்னா மார்க்கெட் வந்து எப்படி வேணாலும் நம்ம நடக்கலாம். ஓகேவா? சரி. ஸோ இது வந்து இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்னா, இப்போ ஆவரேஜ் ஓஏக்கு மே கீழே இருக்கிறதுனால இண்டெக்ஸ் அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கீழே இருக்கிறதுனால ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இதோட இது இந்த ஓஏவுடைய கால்குலேஷன் படி. ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு வந்து அங்கே நம்ம ஆப்ஷன் சைடில் பார்த்தோம் இல்லையா, ஸோ ஆப்ஷன் சைடில் ஓஏ பார்த்தோம். ஸோ ஓஏல வந்து பார்க்கும்போது நமக்கு அதை பார்த்தோம். ஸோ லெவல் மார்க் பண்ணி லெவல் பார்த்தீங்களா? ஸோ லெவல் அறுபத்தெட்டு, அதேமாதிரி நூற்றி முப்பது ஒரு ரிவர்சல் பாயிண்ட் அப் சைடில் போகும்போது, அதேமாதிரி அப் சைடில் இரநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிறது ரெண்டாவது ரிவர்சல் பாயிண்ட்டு. அதேமாதிரி டவுன் சைடில் வருது அப்படின்னா இந்த அப் சைட்லேருந்து டவுன் சைடில் வரும்போது ரிவர்சல் பாயிண்ட் அப்படிங்கிறது முப்பது ரூபா, அடுத்து வந்து பதினாலு ரூபா. ஓகேவா? ஸோ அந்த பதினாலு அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டாக இருக்கலாம். ஓகே. ஸோ இதுதான் வந்து ஆப்ஷனுடைய இந்த twenty five thousand five hundred அப்படிங்கிற ப்ரீமியம்க்கான level. So reversal point, அப் சைடில் உள்ள பாயிண்ட். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து அந்த இதையும் ஒரு தடவை நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து டேட்டாஸ் வந்து இதாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் சைடில். ஓகே. ஸோ இப்போ ஃபைவ் ஹண்ட்ரடோட கால் சைடில் பார்த்தோன்னா நமக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஜீரோ எண்பத்தி நாலு. ஸோ இங்கே ஒரு இது அதிகமான டேட்டாஸ் இருக்கிறதுனால இது வந்து மேலே போனாலும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி இப்போ வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி ஆக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்து வந்து இருக்கக்கூடிய டேட்டா பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தஞ்சி அறநூறு. ஸோ இங்கேயும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது டேட்டா. ஓகேவா? அதே மாதிரி டவுன் சைடில் போகிறது இப்போ நமக்கு அப்படின்னு பார்த்தோன்னா டவுன் சைடில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோம்னா நானூறு தான் வந்து நமக்கு வந்து அதிகமான டேட்டாஸ் இருக்குது, ஒய் டேட்டா இருக்குது. ஸோ ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி ஆறு. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய லெவலில் two hundred three hundred. Okay. So அடுத்து ஒரு பெரிய இது இருக்குன்னா அதுக்கு இந்த ஓஏ இங்கே தான் இருக்குது. ஸோ இருபத்தையாயிரம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இருக்குது. பார்ப்போம். ஸோ மார்க்கெட் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வந்து இடையில அந்த இருக்கக்கூடிய அந்த நானூறுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இது வந்து இருபத்தி ஐயாயிரம். ஸோ அதில் தான் வந்து சரி இருபத்தையாயிரம், ஆமாம் இருபத்தையாயிரம் தான் நினைக்கிறேன். ஓகே, ஆ எஸ் எக்ஸாக்டாக இருபத்தையாயிரம் தான். ஸோ இருபத்தையாயிரத்தில் தான் அதிகமான டேட்டா இருக்குது. ஸோ அதோட எல்டிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கே ஒருவேளை நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே. ஸோ இதுதான் வந்து இப்போ ஓஏ படி நமக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் படி நம்ம பார்க்குறது. ஸோ அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட ஆவரேஜ் பார்த்தோம்.
ஸோ nifty நம்ம இண்டெக்ஸ் வந்து எந்த மாதிரி நமக்கு வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எப்போதும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய நண்பர்களுக்கு எனது சின்ன வேண்டுகோள். ஸோ பார்க்குற எல்லா நண்பர்களுமே லைக் பண்ணுங்கள், கூச்சப்படாமல் லைக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நான் என்னை வந்து ஒரு ஊக்குவிக்கும். ஓகேவா? ஸோ எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து நம்ம வந்து இன்னும் வந்து நம்மளோட க இதில் என்னெல்லாம் நம்ம வந்து கண்டென்ட் கொடுத்தா இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், உதவியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன்.